Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். seeman vs vijay இந்த சண்டை வந்து இப்போ ரொம்ப ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடி சோசியல் மீடியாவில் அங்கே தொட்டு இங்கே தொட்டு பேசிட்டு இருந்தாங்க. பட் இப்போ சீமான் எங்கே ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தினாலும் அங்கே விஜயை தாக்குறது அப்படிங்கிற விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா சீமான் வந்து ஓரளவுக்கு பாலிஷா, ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம தம்பின்னு சொன்னோம், நாம தான் வெல்கம்லாம் பண்ணோம் அப்படிங்கிறதுனால ஒரு மாதிரியான விமர்சனம் அப்படிங்கிறத வச்சுட்டு இருந்தார். ஐடியாலஜிக்கலா vijay வந்து எந்த நிலையில இருக்கார், திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுன்னு சொல்றார், ரெண்டும் எப்படி ஒண்ணு அப்படின்னு என்கிட்ட டிஸ்கஸ் பண்ண முடியுமா? இல்ல நான் வந்து சொல்றேன் திராவிடமும் தமிழ் தேசியமும் எந்த இடத்த வேறுபட்டு நிற்கிது அப்படிங்கிறத நான் சொல்றேன், விஜயால அவருடைய ஐடியாலஜி என்ன அப்படின்னு டிஸ்கஸ் பண்ண முடியுமா அப்படின்லாம் பாலிஷா இந்த விமர்சனம் அப்படிங்கிறது இது வரைக்கும் இருந்துட்டு இருந்தது. பட் இப்போ ஸ்ட்ரெயிட்டாவே ஒரு நக்கலா பேச ஆரம்பிப்பாங்கல்ல, vijay வந்து அவருடைய மாநாட்டு மேடையில வந்து நாம் தமிழரை ஒரு நக்கலா பேசியிருப்பார். ஸோ அந்த நக்கல், அந்த பாடி லாங்குவேஜ், அந்த ஸ்லாங்கை வந்து இப்ப சீமானும் கையில எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். என்ன சொல்றாரு அப்படின்னா, vijay வந்து இனம், மொழி, நிலம் இதை வச்சுலாம் அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றார். அப்புறம் ஏன் தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்கார்? பேசாம உலக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்க வேண்டியதானே, குளோபல் வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்க வேண்டியதானே, ஏன் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு அப்படின்ட்டு இந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான அட்டாக் அப்படிங்கிறத இப்ப சீமான் வந்து ரீசன்ட் பிரஸ் மீட்ல வந்து பண்றதை நம்ம பாக்குறோம். ஏன் சீமான் இந்த அளவுக்கு vijay மேல ஒரு காண்ட இருக்கு? ஏன்னா அவர் தான் தம்பி தம்பின்னு அந்த அளவுக்கு உருகுனாரு. பட் இந்த அளவுக்கு இப்ப ஏன் அவருக்கு அந்த ஒரு காண்டு அப்படின்னா, காண்டு இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்கும், இருக்கணும். ஏன் அந்த காண்டு, என்னத்துக்கு சீமான் வந்து இப்படி எல்லாம் பேசுறாரு அப்படிங்கிறத பத்தி ஒரு டீட்டெயில்டா இந்த வீடியோல பாத்துருவோம். சீமானுக்கு மனசுக்குள்ள என்ன ஒரு கோபம் இருக்கும் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் வந்து நாளைக்கு தேர்தலில் நிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா நாம் தமிழர் கட்சியோட அந்த ஓட்டுகள் அப்படிங்கிறது கொஞ்சமாவது மாறி அங்க போகும் அப்படிங்கிறப்போ ஒரு கோபம் வரும், ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறத சீமான்ட்ட பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, இப்போ நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய ஓட்டுகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழக பக்கம் போனாலும் ஆனா திரும்ப இந்த பக்கம் வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கும். ஆனா இந்த கால விரயம் இருக்குல்ல, ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஒரு கூட்டம் வந்து நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய கூட்டம் இல்ல எனக்கு திமுக வேணாம் அதிமுக வேணாம் நான் நாம் தமிழருக்கு போலாம் அப்படின்னு அதற்கு தயாராயிட்டு இருந்த கூட்டம் வந்து இப்போ நாம் தமிழர் பக்கம் வராம திரும்ப டிவிகே பக்கம் போகும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் vijay என்ன முடிவு எடுக்கிறார், ஏன்னா இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தாங்கி நிக்கிறது அப்படிங்கிறது விஜய்க்கு வந்து அவ்வளவு சாமர்த்தியமான விஷயம் கிடையாது. அது வந்து ஒரு பிக்கஸ்ட் சேலஞ்ச் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த டைம்ல vijay வந்து ஒரு தவறான முடிவு எடுக்கிறப்போ நாம ஒரு ரெண்டு மூணு வருஷமா ஒரு தவறான நபர் பின்னாடி ஓடி வந்துட்டோம் அப்படின்னு திரும்ப பேக் எடுத்து திரும்ப சீமான்ட்ட வருவாங்க. ஸோ இந்த விஷயம் சீமானுக்கு நல்லா தெரியும். ஆனா இந்த ரெண்டு மூணு வருஷம் நாம் தமிழர் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் இருக்குல்ல, ஏன்னா இருபத்தி ஆறுல வாக்கு சதவீதம் குறைஞ்சுது அப்படின்னா அது வந்து நாம் தமிழரே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு பின்பத்தை இங்க உருவாக்கும். vijay வந்ததுனால நாம் தமிழர் வீழ தொடங்கிடுச்சு அப்படிங்கிற ஒரு பின்பத்தை உருவாக்கும். ஸோ இந்த கோபம் எல்லாமே ஒரு ரெண்டு மூணு வருஷம் என்னை வந்து ஏன்டா இப்படி பிரச்சனையில கொண்டு வந்து விடுறீங்க அப்படிங்கிற மாதிரி சீமான் செய்யக்கூடிய ஒவ்வொரு கோபமும் வந்து அப்படிதான் இருக்கு. ஒரு எரிச்சல், ஏன் இப்படி வந்து என்ன டார்ச்சர் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி எரிச்சல். ஏன்னா ஆரம்பத்துல vijay வருவார், கைகோர்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த சீமான் இரண்டு பேரும் வந்து வெவ்வேறு பாதையில பயணிக்க போறோம் அப்படின்னு முடிவான உடனே அவரு மனசுல இந்த கோபத்தை எல்லாமே பேச ஆரம்பிச்சிருக்கார். இதை மாதிரி பிரச்சனைகளை வந்து சீமான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்தே பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். ஒரு தனியா கட்சி வந்து தனிச்சு நிக்க போறோம் அப்படின்னு முடிவு பண்ணி ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அவர் இறங்குறப்போ எதிர்பக்கம் பார்த்தோம் அப்படின்னா மக்கள் நல கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த், வைகோ, திருமாவளவன் எல்லாம் ஒரு பெரிய டீமா இருந்தாங்க. ஸோ அந்த டைம்ல நாங்க மாற்று அப்படின்னு புதுசா ஒரு மூணாவது அணி ஃபார்ம் ஆகுறப்போ அப்போ நாம் தமிழருக்கு வர வேண்டிய வாக்கு கண்டிப்பா கொஞ்சம் அங்க போயிருக்கும். அதுக்கப்புறம் சரி ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு சதவீதம் வாங்கினோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு பெரிய வளர்ச்சியை காட்டலாம் அப்படின்னு நாம் தமிழர் வந்து தொடர்ந்து ஒரு நாலு வருஷமா களத்துல போராடிட்டு இருந்த டைம்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு சினிமா, தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய நடிகர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய கமலஹாசன் அவர்கள் வந்து களத்துக்கு வராங்க. ஸோ அப்போ சீமானுக்கு வர வேண்டிய இல்ல எனக்கு திமுக வேணாம் அதிமுக வேணாம் நான் மாற்று தேடுறேன் அப்படின்னு நாம் தமிழர் பக்கம் போலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த ஒரு கூட்டம் கமல் பக்கம் போறாங்க. அப்போ இத மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குது. அதே மாதிரி டிடிவி தினகரன் வந்து புதுசா கட்சி தொடங்கி அவர் வந்து அங்கங்க களத்துல நிக்கிறப்போ சீமானுக்கு வர வேண்டிய ஓட்டு அப்படிங்கிறது பிரியுது. பட் காலம் என்ன பண்ணுது அப்படின்னா அடுத்தடுத்த தேர்தலில் வந்து அவங்க வந்து காணாம போறாங்க. கமலஹாசன் காணாம போறார், டி டிவி வந்து காணாம போறார். அவர் என்ன முடிவுல இருக்கார் அப்படின்னு அவருக்கே தெரியாத சூழல்ல யார் யாரெல்லாம் நாம் தமிழர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போனாங்களோ, இல்ல நாம் தமிழருக்கு வரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க டைம்ல வேற ஒரு கட்சி ஆப்ஷன் கிடைக்குது அப்படின்னு போனாங்களோ, அவங்க எல்லாம் திரும்ப நாம் தமிழருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வராங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வராங்க. பட் ஆனா போயிட்டு வராங்கல்ல, ஒரு ஒரு வருஷம் அந்த கட்சியை ஃபாலோ பண்றது, கமல் வந்து ஏதாவது மாற்றம் கொண்டு வருவார் அப்படின்னு அவர் ஃபாலோ பண்றது. கமல் வந்து முதல் எலெக்ஷன் அந்த தோல்வியில வந்து தாங்க முடியாம கட்சி வந்து கலைஞ்சு போகுது. கூட நெருக்கமா இருந்தவங்க முக்கியமா இருந்தவங்க எல்லாம் பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் கட்சி என்ன ஆச்சு அப்படின்னு தெரியாம போகுது. ஸோ அங்க போனவங்க நம்பிக்கையோட இருந்தவங்க திரும்ப வந்து நாம் தமிழருக்கு வராங்க. ஸோ ஆனா இது நாம் தமிழருக்கு போன வாக்குகள் வந்து திரும்ப வந்துருது. புதுசா ஒரு தலைவர் வரப்போ ஒரு ட்ராக்ஷன் அப்படிங்கிறது கிரியேட் ஆகும். அந்த எமோஷன்ல அந்த இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு மாயை நடக்கும்ல, ஸோ அதை பார்த்துட்டு ஒரு பெரிய கூட்டம் போகுது, ஆனா திரும்ப வந்துடுது. பட் அந்த கால விரயம் அப்படிங்கிறது ரொம்ப நாம் தமிழருக்கு நடந்துகிட்டே இருக்கு. நம்ம அதை அதோட குரோத்லேயே பார்க்க முடியும். ஏன்னா ஒரு பெரிய ஜம்ப்லாம் இல்லை, அப்படியே ப்ராக்ரெசிவா ஒரு குரோத் அப்படிங்கிறத நாம் தமிழர் வாங்கிட்டே வராங்க. ஸோ இந்த டைம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற எலெக்ஷன்ல வந்து அவங்க வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறுறப்போ சரி இருபத்தி ஆறுல அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஜம்ப் இருக்கும். எட்டு சதவீதம் வாங்கியிருக்காங்க, எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாங்கியிருக்காங்க அப்படின்னா இருபத்தி ஆறுல ஒரு பதினஞ்சு சதவீதம் பதினாறு சதவீதம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த டைம்ல விஜயோட இந்த வரவு அப்படிங்கிறது கண்டிப்பா சீமானுக்கு ஒரு பெரிய தலைவலியை கொடுத்துருக்கும். ஏன் அப்படின்னா ஓட்டு எல்லாம் அங்க போயிடும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் vijay பக்கம் ஒரு அலை வீசி அதுக்கப்புறம் திரும்ப நாம் தமிழருக்கு வீசுற வரைக்கும் அந்த காத்திருக்க வேண்டிய நேரம் இருக்குல்ல, அந்த கால விரயம் இருக்குல்ல, ஒரு ரெண்டு வருஷமாவது vijay வந்து இருபத்தி ஆறுல என்ன பண்ண போறார், யார் யாரு கூட கூட்டணி வைக்க போறார், அதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் vijay வந்து சரி கிடையாது, vijay வந்து சரியான ஒரு ஐடியாலஜியில பயணிக்கல அப்படின்லாம் தெரியிறப்போ அந்த கூட்டம் திரும்ப வந்துடலாம். பட் அது வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய பிரச்சனை அப்படிங்கிறது இங்க நாம் தமிழருக்கு இருக்கு. அதனால vijay வந்து சரியான ஐடியாலஜியில வந்து பயணிக்கவே மாட்டாரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா அப்படின்னா, இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த உதாரணங்கள் எல்லாமே அதான் சொல்லுது. ஏன் அப்படின்னா சரியான ஒரு ஐடியாலஜியை ஃபாலோ பண்ணாத ஒரு கட்சி வந்து மக்கள் மத்தியில நிக்கவே முடியாது. நம்ம எந்த அளவுக்கு தான் கட்சிக்குள்ள இருந்துட்டு தள்ளு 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 தள்ளுன்னு தள்ளுனாலும் சரி, அந்த கட்சி வந்து ஒரு சரியான ஐடியாலஜியில இல்லை அப்படின்னா காலப்போக்கில் ஒரு எலெக்ஷன் ரெண்டு எலெக்ஷன்ல கண்டிப்பா காணா போயிடும். இதுக்கு முன்னாடி எத்தனையோ நடிகர்கள், கார்த்தியில தொடங்கி சரத்குமார்ல தொடங்கி கமலஹாசன்ல தொடங்கி எத்தனையோ நடிகர்கள் வந்து கட்சி தொடங்கியிருக்காங்க. சிவாஜில தொடங்கி எல்லாருமே கட்சி தொடங்கினாங்க. பட் காலப்போக்கில் ஒரு எலெக்ஷன் ரெண்டு எலெக்ஷன் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தை தாண்டி அவங்க வர முடியல அப்படின்னா காரணம் அவங்க கட்சிக்குன்னு ஒரு சரியான கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது அப்படிங்கிறது தான். இப்போ விஜயோட கொள்கை கோட்பாடுகளும் அப்படிதான் இருக்கு. எந்த விஷயமும் தெளிவா கிடையாது. அவர் என்ன சொல்ல வராரு, மேடையில வந்து மாநாட்டுல வந்து பிரம்மாண்டமா பேசினார், எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது, சூப்பரா இருந்தது, ரொம்ப அக்ரெசிவா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பட் நம்ம ஒரு ஐடியாலஜி, என்ன ஐடியாலஜி vijay ஃபாலோ பண்ண போறார்? தமிழ் தேசியத்தை ஃபாலோ பண்ண போறாரா, இல்ல திராவிட தேசியத்தை ஃபாலோ பண்ண போறாரா, இல்ல தேசியத்தை ஃபாலோ பண்ண போறாரா? அப்படி தேசியம் கிடையாது அப்படிங்கிறத உறுதி பண்ணிட்டார். பட் தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா அதுல புரிஞ்சிக்க வேண்டிய அந்த குழப்பம் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. இது ரெண்டும் எதிர் எதிர் திசையில பயணிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை எப்படி இங்க வந்து கொண்டு வந்து சேர்க்க போறார்? சேர்க்க முடியும் அப்படின்னா அதுக்கு அவர் தான் அந்த எக்ஸ்பிளனேஷனை கொடுக்கணும், தர்க்கம் பண்ணணும். இது ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு தர்க்கம் பண்ணி மக்களை வந்து ஒன்னு அதை புரிய வச்சு, சீமான் ஏன்னா ஒரு எட்டு பத்து வருஷமா தமிழ் தேசியம் அப்படிங்கிற விஷயத்த தர்க்கம் பண்ணி தர்க்கம் பண்ணி தான் தமிழ் தேசியம்னா இது அப்படின்னு இத்தனை வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் தான் புரிய வச்சிருக்காரு. ஆரம்பத்திலேயே இவர் தமிழ் தேசியம்னு பேசுறப்போ தமிழ் தேசியம்னா என்ன அப்படிங்கிற கேள்வி இருந்தது. ஸோ இப்போ திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டும் சேர்ந்ததுன்னா என்ன அப்படிங்கிற விஷயத்துக்கு vijay வந்து பதில் சொல்லணும், மக்கள் மத்தியில் அதை புரிய வைக்கணும். அதுக்கு எடுத்துக்க வேண்டிய காலம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ அது வரைக்கும் ஒரு ரசிகர் மனப்பான்மையில இருக்கக்கூடிய விசில் அடிச்சுட்டு இருந்த ரசிகர்கள் வந்து கூட பயணிப்பாங்களா? விஜயால தர்க்கம் செஞ்சு இது ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு ஆயிரம் கேள்விகள் இருக்கு. இந்த விஷயத்துல நிறைய பேர் வந்து எம்ஜிஆர் வந்து உதாரணமா சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா அவர் மேல வந்து ஒரு பெரிய ட்ராக்ஷன் அப்படிங்கிறது இருந்தது, பெரிய ஸ்டாரா இருந்தாரு. ஸோ அதை வச்சுதான் அவர் வந்து அவரு கட்சி தொடங்கினப்போ ஒரு பெரிய மக்கள் மத்தியில ஒரு பெரிய பாப்புலாரிட்டி இருந்தது. ஸோ அதை கம்மியாகாம மேல அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே போனாரு. ஸோ அதனாலதான் இந்த அளவுக்கு வளர்ந்தாரு. ஸோ எம்ஜிஆர் செஞ்சப்போ vijay செஞ்சா என்ன, விஜயால செய்ய முடியாதா அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கு. கரெக்டு தான், எம்ஜிஆருக்கு ஒரு பாப்புலாரிட்டி இருந்தது, கிட்டத்தட்ட அதே பாப்புலாரிட்டி இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு விஜய்க்கு இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் vijay இதை அடுத்தடுத்து அப்படியே ப்ராக்ரெசிவா கொண்டு போறது தான் இருக்கிறதுலே சேலஞ்சிங்கான விஷயம். ஏன்னா எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து திமுகவில் இருக்கார், திமுகவில் ஒரு முக்கிய பொறுப்புல இருந்து வெளியில வரப்போவே அவர் என்ன சொல்லிட்டு வராரு அப்படின்னா, திமுகவில் எனக்கு துரோகம் நடந்துருச்சு அப்படிங்கிற ஒரு முக்கிய, அதுதான் அவர் பண்ண பெரிய ப்ரொபகண்டா. திமுகவில் எனக்கு துரோகம் நடக்குது, திமுக சரியா கட்சியை நடத்தல அப்படின்னு தான் சொல்லிட்டு வெளியில வராரே தவிர, எனக்கு வந்து அந்த கொள்கையில பிரச்சனை, அவங்க செய்யக்கூடிய விஷயங்களை, அதாவது அவங்க தத்துவங்கள்ல பிரச்சனை, அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள்ல தப்பு அப்படின்னு சொல்லல, இருக்கக்கூடிய கொள்கைகள் அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது, அதை இவங்க செயல்முறைப்படுத்துறாங்கல்ல அதுலதான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவருக்குன்னு இங்க தனியா ஒரு ஐடியாலஜி கிரியேட் பண்ண வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது எம்ஜிஆருக்கு இல்லை. திமுகவோட ஐடியாலஜி என்னவோ அதுதான் அதிமுகவோட ஐடியாலஜியும். ஸோ அதை நான் திமுக ஒரு இதை வச்சிருக்காங்க, அதை தான் நானும் செய்ய போறேன், அவங்க சரியா செய்யல, என்னை ஏமாத்துறாங்க, நான் அதை சரியா செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் எம்ஜிஆர் வந்து கட்சி தொடங்கினார். ஸோ அந்த கொள்கை அப்படிங்கிறது அவருக்கு நீர்த்து போகாம அந்த ஐடியாலஜி அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கா இருந்ததுனால மட்டும்தான் எம்ஜிஆரால அந்த பாப்புலாரிட்டியை வச்சு அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போக முடிஞ்சது. ஏன்னா ஐடியாலஜி அப்படிங்கிறது எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருந்தது. ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த ஐடியாலஜி அப்படிங்கிறது இங்க அவரே அவருடைய ஐடியாலஜியை பத்தி பாலிஷா தான் பேசுறாரு, என்ன பேசுறாரு அப்படின்னு தெளிவா விளக்கம் கொடுக்க முடியல. என் டிவிகேவில் இருக்கக்கூடிய யாராலையும் அதை பத்தி தெளிவா சொல்ல முடியல. அப்படிங்கிறப்போ இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரும், கூட்டணி வைக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம், ஒரு சதவீத வாக்கு அப்படிங்கிறத வாங்கலாம். பட் அதுக்கப்புறமும் vijay வந்து டிராவல் பண்ணும் அப்படின்னா அவரு அவருடைய ஐடியாலஜில இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த கோபம் தான் vijay வந்து இருக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் சீமானுக்கு இருக்கு. இருபத்தி ஆறை தாண்டி போவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பட் அது வரைக்கும் நாம் தமிழருக்குள்ள ஒரு ச சலசலப்பு இருக்குமா அப்படின்னா இருக்கும். நாம் தமிழருடைய வாக்குகள் வந்து சில வந்து டிவிகே பக்கம் போகுமா அப்படின்னா போகும். ஆனா அது திரும்ப வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கைக்கும் சீமானுக்கு இருக்கும். ஆனா அந்த மக்கள் எல்லாம் ஓடுறாங்கல்ல, ஒரு பெரிய டிராக்ஷன் கிரியேட் ஆகுறப்போ, ஒரு பெரிய பாப்புலர் பர்சன் இங்க குதிக்கிறப்போ வராங்க, நம்பி போறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் போயிட்டு ஏமாந்து போயிட்டு திரும்ப பின்னாடி வராங்க. திரும்ப ரெண்டு வருஷம் நாம் தமிழர்ல இருக்காங்க, திரும்ப இன்னொரு ஆள் புதுசா வராங்க, திரும்ப குதிக்கிறாங்க, ஏமாறுறாங்க. அப்படிங்கிறப்போ மக்கள் மேலேயும் ஒரு கோபம் அப்படிங்கிறது இத்தனை வருஷமா தமிழ் தேசியத்தை தமிழ் தேசியம் தான் மூச்சு அப்படின்னு சொல்லி பயணிக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா ஒரு கோபத்தை ஏற்படுத்தும். இப்ப இருபத்தி ஆறுல vijay வந்து வந்து காணாம போறார் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டா, இருபத்தி ஒன்பதுல ஒரு அஜித்தோ சூர்யாவா வராங்க அப்படின்னா அப்போ ஒரு கூட்டம் வந்து திரும்ப அங்க போவோம், திரும்ப இப்படி வரும் அப்படின்னா சீமானுக்கு ஆல்ரெடி வயசாயிடுச்சு. ஸோ என்ன என்ன பண்றது, இந்த கால விரயம், இந்த இந்த மனப்பான்மை உள்ள மக்களை பொழுதுபோக்குக்காக பொழுதுபோக்குல இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து தலைவரை தேடக்கூடிய மக்களை என்ன பண்றது, ஏன் இவங்க இப்படி பண்றாங்க அப்படிங்கிற அந்த கோபம் ஒரு விரக்தி எல்லாருக்குமே வரும்ல. ஸோ அதை மாதிரி விரக்தியா தான் இப்போ சீமான் வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்களை நான் பார்க்கிறேன். பட் அவரு இதை மாதிரி கொள்கையில வந்து இதுல வந்து சமர்சனம் பண்ணியிருந்தாரு, vijay கூட வந்து vijay சொல்றது சரிதான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு அப்படின்னா இன்னும் விமர்சனம் அப்படிங்கிறது ரொம்ப கடுமையா போயிருக்கும் சீமான் மேல. பட் என்னதான் தம்பின்னு பேசினாலும் vijay செய்யறது வந்து இவருடைய விஷயத்துக்கு எதிராக இருக்கிறதுனால அதுல எதிரு அப்படி நான் எதிராக தான் நிக்கிறேன் அப்படிங்கிறத உறுதியா இருக்காருல்ல. ஸோ அந்த விஷயத்தை கண்டிப்பா பாராட்டணும். இந்த விஷயம் இது சம்பந்தமா இப்ப vijay வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் வந்து கொஞ்சம் பரபரப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
எம் கே ஸ்டாலின்லேருந்து உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் எல்லாருமே கொஞ்சம் பிஸி ஆயிருக்காங்க, எல்லாத்தையுமே கவனிக்கிறாங்க. vijay என்ன பண்றார், seeman என்ன பண்றார், எல்லா விஷயமுமே ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயத்துல அது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். ரொம்ப பரபரப்பா அந்த போட்டியோட ஒரு அரசியல் நடக்குது அப்படின்னா அது வரவேற்கக்கூடிய விஷயம் தான். ஆனா இந்த விஷயத்துல இந்த vijay seeman இந்த போட்டி போயிட்டு போயிட்டு இருக்குல்ல, இதுல வந்து நீங்க என்ன நடக்கும் நம்மளால ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியும். நாம ஒரு நாம ஓட்டு போடுறோம் அப்படிங்கிறப்போ நமக்கு தெரியும் நம்மளுடைய மனப்பான்மை எப்படி மாறும், என்ன நடக்கும் அப்படின்னு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாம் தமிழருடைய ஓட்டுகள் வந்து டிவிகே பக்கம் கொஞ்சம் போயிட்டு இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு அப்புறம் திரும்ப நாம் தமிழருக்குள்ளேயே வருமா, இல்ல vijay வந்து அதெல்லாம் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டு சேலஞ்ச் எல்லாம் ஏத்துக்கிட்டு ஒரு ஐடியாலஜி தான் என்னுடைய ஐடியாலஜின்னு சொல்லி இருபத்தி ஆறு இல்லை அதுக்கு முன்னாடியே அப்புறமா அவருடைய பயணத்தை வந்து எம்ஜிஆர் மாதிரி அப்படியே வெற்றிகரமாக கொண்டுட்டு போவாரா? என்ன நடக்கும்? நாம் தமிழருக்கு இனிமே வளர்ச்சி பாதையா என்ன அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. See you on next video. Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.